ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தேர்வு வாரியம் TRB மிக மிக முக்கியமான பத்திரிகை செய்தி ஒன்று வெளியிட்டிருக்காங்க. ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணிகிட்ருக்காங்க, அனட்டம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்னங்கிறத முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆசிரியர் தேர்வு வாரிய அறிவிக்கை எண் 3/2025, நாள் 11.8.2025இன் படி தமிழ்நாடு ஆசிரியர் தகுதித் தேர்வுகள் தாள் 1 15.11.2025 அன்றும் தாள் 2 16.11.2025 அன்றும் நடைபெற்றன. 28.1.2026 அன்று வெளியிடப்பட்ட பள்ளி கல்வித்துறை அரசாணை நிலை என்ற 23இல் தமிழ்நாடு ஆசிரியர் தகுதித் தேர்வு குறைந்தபட்ச தகுதி மதிப்பெண்கள் மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. அதாவது மினிமம் பாஸ் மார்க் பற்றியே அறிவிச்சிருக்கிறாங்க, அதான் வேறு ஒன்றும் இல்லை. கேட்டகரி ஜென்ரலுக்கு maximum mark 150, minimum marks percentage to be obtained in the tntet. டிஎன்டெட்டில் எவ்வளோ இருந்தால் பாஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 60% அப்படின்னா 90 மார்க் எடுக்கணும் ஜென்ரல் கேட்டகரி, சரிங்களா? BC, BCM, MBCR, DNC, PWD இவங்க 150க்கு 50% மார்க்கு அப்படின்னா 75 மார்க் எடுத்தால் போதும் பேப்பர் 1 பேப்பர் 2வில். நெக்ஸ்ட்டு எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி 150 மார்க்குக்கு 40% மார்க்கு, அதாவது 60 மார்க் எடுத்தால் போதும் பேப்பர் 1 பேப்பர் 2வில் இவங்க பாஸ் அப்படிங்கிற ஒரு பத்திரிகை செய்தி நட்டம் எதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னா அரசாணை ஜிஓ பாஸ் பண்ணதுக்கப்புறம் வெளியிட்டிருக்கிறாங்க. ஓகே, இது ரொம்ப மகிழ்ச்சி செய்தி. நிறைய தேர்வர்கள் நிறைய ஆசிரியர்கள் மதிப்பெண்களை குறைக்கணும்னு சொல்லிட்டு கேட்டுருந்தாங்க. அவங்களோட கோரிக்கைக்கிணங்க இது நிறைவேற்றப்பட்டுள்ளது. மேலும் இது போன்ற TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த தகவல்களுக்கு நம்ம சேனலையோடு இணைந்திருங்கள். நன்றி.